பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த

மெய் உருகுமானை தழுவாயே உருகுமானை தழுவாயே தெள்ளு தமிழ் பாட தெளிவானே தமிழ் பாட செய்ய குமரேச திரரோனே குமரேச திரரோனே பள்ள தொழும் ஞான கழனானே ஒருகுமாலை தழுவாயொருகுமாலை மணவாழ தருமாளே மணவாழ பாடலின் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு துள்ளுமத வேட்கை கனையாலே பொது திருப்புகள் துள்ளுமத வேள்கை கணையாலே செருக்குடன் வரும் மன்மத வேளின் கை செலுத்தும் மலர்பானத்தாலும் தொல்லை நெடுநீலக் கடலாலி பழமையாய் உள்ள அல்லது துன்பத்தைத் தருகின்ற நெடிய நீன நிற கடலாலும் மெல்லவரு சோலை குயிலாலே மெதுவாக வந்து குரலை காட்டும் சோலை குயிலாலும் மெய் உருகு மானே தழுவாயே உடல் உருகி வாடும் மானனைய இந்த பெண்ணை அணைந்து அருளுக தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே தெளிவு தெளிவுகொண்ட பாக்களை பாட தெளிவு கொண்டவனே தெளிவு கொண்ட சம்பந்த பெருமானே செய்ய குமரேசத் செம்மி வாய்ந்த குமரேசன் என பெயர் பெற்ற பராக்கிரமசாலியே வள்ளல் தொழு ஞானக் கழலோனே வள்ளல் பெருமானாம் சிவபெருமான் தொழுகின்ற ஞானத் திருவடிகளை உடையவனே வள்ளி மணவாளப் பெருமாளி வள்ளிக்கு மணவாளனாம் பெருமாளி உடல் உருகி வாடும் மான் அணைய இந்த பெண்ணை அணிந்தருளகு